திரைப்பாடல்களை இலக்கியமாக்கிய pulavar pulamaippiththan அவர்களை பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைக்கு isaignani இளையராஜா மற்றும் அவருடைய காலத்தில் தன்னுடைய பாடல்களில் எப்படி இலக்கிய செழுமையை, இலக்கிய அடர்த்தியை தன்னுடைய படைப்புகளில் கொண்டு வந்தார் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஊருக்கு உழைப்பவன் என்கிற படத்தில் ஒரு வரி எழுதியிருப்பார். அதை பார்த்து கவியரசர் கண்ணதாசனே வியந்து போனாராம். காய்ச்சிய பாலில் தானடி ஆடை, காமத்து பாலில் ஏதடி ஆடை என்கிற வார்த்தையை பார்த்துவிட்டு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மெல்லிசை மன்னர் எம் எஸ் வி அவர்களிடம் சொன்னாராம், புலவரிடம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது நாமெல்லாம் என்று சொன்னாராம். அப்படி நாயகன் ஒரு படங்க, isaignani இளையராஜாவினுடைய அற்புதமான இசை இல வந்த வெளிவந்த படம். அதுல ஒரே ஒரு பாடலை தவிர எல்லா பாடலையும் pulavar pulamaippiththan அவர்கள் எழுதியிருப்பார். அதுல ஒரு தாலாட்டு வரும். என்ன பாட்டு தெரியுமா உங்களுக்கு? தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யார் அடிச்சாரோ. இந்த பாட்டு இன்னமும் நாம் கேட்டால் நம்மை மயக்க வைக்கக்கூடிய அற்புதமான பாட்டு. ஒரு திரைப்பட பாட்டு. அந்த பாட்டை தவிர்த்து விட்டு திரை பாடல் வரலாற்று எழுத முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு பத்து பாடல்களை தேர்ந்தெடுத்தால் அதில் இடம்பெறக்கூடிய அற்புதமான பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த ரோஜாப்பூ ரவிக்கைக்காரி என்ற படத்தில் இடம்பெற்ற உச்சி வகுந்தெடுத்து பிச்சிப்பூ வச்சகிளி பச்சைமலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க என்கிற பாடல் இருக்கிறதே. ஒரு நெருடலான காட்சி அமைப்புக்கு பாடல் எழுத வேண்டும். கத்தி மேல் நடப்பதை போன்ற ஒரு காட்சி அது. ஏன்னா தன்னுடைய மனைவியை பற்றி ஊரார் தவறாக பேசுவார்கள், அதை கதாநாயகன் கேட்டு அதை நம்பவில்லை என்று சொல்லக்கூடிய பாட்டு கொஞ்சம் கூட விரசம் இல்லாம அற்புதமாக எழுதியிருப்பார். அணியில பிரிது மொழிதல் அணி என்று சொல்வார்கள். தான் சொல்ல வந்த கருத்தை நேரடியாக கூறாமல் பிரிது ஒன்றை கூறி அதை உய்த்துணர வைப்பது. இந்த அணியை இந்த பாடல்ல புலமைப்பித்தன் அவர்கள் இந்த அணியை பயன்படுத்தி இருப்பார் பாருங்கள். அதுல வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவை கட்டெரும்பு மொச்சதுன்னு சொன்னாங்க. என்ன அருமையான வரி பாருங்கள். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில சங்கர் கணேஷ் அவர்களுடைய இசையில் கன்னி பருவத்திலே என்கிற திரைப்படத்தில் இடம்பெற்ற அற்புதமான பாடல் பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம் என்கிற பாட்டு. இந்த உச்சி வகுந்தெடுத்து பிச்சிப்பூ வச்ச கிளி அந்த பாடலும், பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம் என்கிற இரண்டு பாடல்களும் எத்தனையோ இளைஞர்களின் கண்ணீருக்கு சோகங்களுக்கு மருந்திட்ட பாடல் என்று சொன்னால் அது உண்மை. நாயகன் படத்துல நீ ஒரு காதல் சங்கீதம் வாய்மொழி சொன்னால் தெய்வீகம் என்று சொல்வார்.
இயல்பிலேயே நாத்திகராக இருக்கக்கூடிய pulavar pulamaippiththan பக்தி இலக்கியத்தில் உள்ள அந்த தமிழ் தமிழின் பெருமையை, தமிழின் அடர்த்தியை திரைப்பட பாடலுக்குள் கொண்டு வந்த அற்புதமான பாடலாசிரியர். அதுல சொல்லுவார், அதை பாருங்க, பூவை சூடும் கூந்தலில் எந்தன் ஆவியை நீ ஏன் சூட்டுகிறாய், தேனை ஊற்றும் நிலவினில் கூட தீயை நீ ஏன் மூட்டுகிறாய் என்ற அற்புதமான வரிகள்.
பூவை சூட்டும் கூந்தலில் எந்தன் ஆவியை நீ ஏன் சூட்டுகிறாய்?
தேனை ஊற்றும் நிலவினில் கூட தீனை நீ ஏன் மூட்டுகிறாய்?
இன்னும் அந்த பாடலில் இசை மழை எங்கும் பொழிகிறது, எங்களின் ஜீவன் நனைகிறது என்று பாடியிருப்பார். ஆணும் பெண்ணும் எப்படி ஒரு ஜீவனாக இருக்க முடியும்? இரண்டு ஜீவன்கள் தானே. அப்ப இசை மழை எங்கும் பொழிகிறது, எங்களின் ஜீவன்கள் நனைகிறது என்று தானே போட்டிருக்க வேண்டும். ஆணும் பெண்ணும் ஒருவராக மாறுவது தானே காதல். அதை நுட்பமாக சொல்லியிருப்பார். வழக்கமாக பெண் அங்கங்களை வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகளை பாடல்களில் வைக்கக்கூடிய pulavar pulamaippiththan இந்த பாடலில் அப்படி எந்த வர்ணனையும் வைக்காதது மிகப்பெரிய சிறப்பு. அதே நாயகன் படத்தில் இன்னொரு அற்புதமான பாடல், சிவப்பு விளக்கு பகுதிக்கு கதாநாயகன் செல்கிறான். அந்த சிவப்பு விளக்கில இருக்கக்கூடிய பெண்கள் பாடுவதை போன்ற பாட்டு. எவ்வளவு கஷ்டமான சுச்சுவேஷன் பாருங்க. ஆனால் கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல் இலக்கியத்தினுடைய செழுமையை அந்த நாகரிகத்தின் உச்சத்தில் நின்று வரிகளை கொடுத்திருப்பார் pulavar pulamaippiththan. என்ன பாட்டு தெரியுமா? ஜமுனா ராணி அவர்களும் எம் எஸ் ராஜேஸ்வரி அவர்களும் பாடிய பாடல். பழைய பாடலை போல அந்த பாடல் இருக்க வேண்டும் என்பதற்காக மிக சிறப்பாக isaignani இளையராஜா அவர்கள் இசையமைத்த பாடல்களில் ஒன்று. என்ன பாட்டு தெரியுமா? நான் சிரித்தாள் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி. இந்த ஏகாதசி என்கிற வார்த்தை இருக்கிறதே, வைணவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, வைணவத்தோடு தொடர்புடைய வார்த்தை. அந்தி மலரும் நந்தவனம் நான். அடுத்த வரியை பாருங்க, அள்ளி பருகும் கம்ப ரசம் நான். கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல் எவ்வளவு ரசமான பாடல் பாருங்க. super star rajini kaanth அவர்கள் நடித்த thanga magan என்கிற படத்தில ஒரு அருமையான காதல் பாட்டு. ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ. அணி இலக்கணத்தில் இதை இல் பொருள் உவமையணி என்று சொல்லுவோம். கரு ஞாயிறு அன்ன ராமன் என்று கம்பன் பயன்படுத்துவான். உலகத்திலே கருப்பு ஞாயிறு என்று ஒன்று இல்லை, இல்லாத ஒரு பொருளை சொன்னதனால் அது இல் பொருள் உவமையணி. இங்க பாருங்க, தாமரை எப்போது பூக்கும்? தாமரை காலையில் தான் பூக்கும். ஆனால் பெண்ணை பற்றி pulavar pulamaippiththan என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரை தான் பெண்ணோ. பாருங்க, அதான் இல்பொருள் உவமையணி. அந்த பாடல் சேலை சோலையே என்ற அற்புதமான வார்த்தைகளை அந்த பாடலில் புலமைப்பித்தன் அவர்கள் பயன்படுத்தி இருப்பார். மௌனம் சம்மதம்னு ஒரு படம், மம்முட்டி அவர்களும் அமலா அவர்களும் நடித்த படம். அந்த படத்துல அருமையான ஒரு பாடல், எப்போ இந்த காய் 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 என்று வைத்து அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே என்றும், பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் என்றும், வான் நிலா நிலாவல்ல என் வாலிபம் நிலா என்று அந்த இயைபு தொடைகளை வைத்து இறுதி சொல் ஒன்றி வருவது போன்ற பாடல்களை எழுதுவதில் கவியரசு கண்ணதாசன் மிக தேர்ந்தவர். இந்த வான் நிலா நிலா அல்ல என்கிற அருமையான பாடலை போலவே pulavar pulamaippiththan அவர்கள் லா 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 என முடியக்கூடிய ஒரு பாடலை பாடியிருப்பார். என்ன பாட்டு தெரியுமா உங்களுக்கு? கே ஜே ஜேசுதாஸ் அவர்களின் இனிமையான குரலில் கல்யாண தேன்நிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வான் நிலா என்னோடு வானிலா. பாருங்க, அந்த படத்தினுடைய கதாநாயகியின் பேர் அமலா சொல்லி வைப்போமே. உன் பார்வை தூண்டிலா நான் கைதி கூண்டிலா என்று பொருத்தமான வார்த்தைகளை மிகச்சரியாக போட்டு அந்த பாடலை இலக்கியமாக்கி இருப்பார்.
பார்வை தூண்டிலா நான் கைதி கூண்டிலா.
ஒரு பாடலாசிரியரின் வேலை என்னவென்று சொன்னால் காட்சியை புரிந்து கொண்டு அந்த காட்சியினுடைய தன்மையை பாடலாக ரசிகர்களுக்கு கடத்துவதுதான் ஒரு பாடலாசிரியரின் பணி. அதை மிகச்சரியாக செய்த pulavar pulamaippiththan அவர்கள் அதையும் தாண்டி இலக்கிய ரசனையை ஏற்று இலக்கியத்தினுடைய அடர்த்தியை அந்த எளிமையான பாடல்களில் கொண்டு சேர்த்து ரசிகர்களை உயர்த்தி இருப்பார். அதுதான் pulavar pulamaippiththan. இன்னும் எத்தனையோ பாடல்கள். ஈரமான ரோஜாவே என்கிற படத்துல பாடகர் mano அவர்கள் பாடியிருப்பார். அதோ மேக ஊர்வலம் என்கிற அற்புதமான காதல் பாட்டு. உன்னை செய்த பிரம்மனே உன்னை பார்த்து ஏங்குவான் என்ற வரிகள் எல்லாம் வரும். இரண்டு வாழை தண்டிலே ராஜகோபுரம் என்று ஒரு குறும்பான வரியையும் அவர் எழுதியிருப்பார். காதல் பாடல்களில் தாலாட்டு பாடல்களில் இலக்கியத்தை இறக்கி வைத்தது அவருடைய மிகப்பெரிய சிறப்பு. அதை காட்டிலும் ஒரு சித்தாந்தவாதியாக, ஒரு மார்க்சியத்தை நேசிக்கக்கூடிய, சமுதாய பிரச்சனைகளை கண்டு சீரக்கூடிய ஒரு சீற்றமுள்ள புலவனாகவும் புலமைப்பித்தன் இருந்தார் என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு. உன்னால் முடியும் தம்பி என்கிற படத்தில் அவர் எழுதிய பாடல்கள், அக்கம் பக்கம் பாரடா சின்ன ராசா, ஆகாச பார்வை என்ன சொல்லு ராசா, வாயில் என்ன மந்திரமா, மனசு என்ன எந்திரமா என்ற வரிகள் கடுமையானதுக்கு சமுதாயத்தை கேள்வி கேட்கக்கூடிய வரிகள். இன்னமும் இந்த பாடல்களுக்கு இணையான பாடல்கள் இல்லைங்க. ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா என்கிற புலவர் புலமைப்பித்தனின் பாடல்களுக்கான விடை இன்னும் இந்த சமுதாயத்தில் கிடைக்கவில்லை. தண்ணீருக்கு தட்டுப்பாடு ஏற்படுகிறது, ஆனால் தண்ணிக்கு தட்டுப்பாடே இல்லாத நிலை இன்றைக்கும் நிலவுகிறதே. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை, எங்கள் பாரதத்தின் சோத்து சண்டை தீரவில்லை என்று மக்களின் பிரச்சனைகளை இலக்கியத்தின் அடர்த்தியோடு பாடல்களை எழுதி வரக்கூடிய pulavar pulamaippiththan இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து தமிழுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று அவர்களை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். இதுபோன்ற இலக்கிய தரமுள்ள காணொளிகளை தொடர்ந்து காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய தொடர்ந்த ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.